வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஒரு நாள் முழுக்க ஃபோக்கஸ்டாக, அதாவது முழு ஈடுபாட்டோட, கவனத்தோட, அதுவும் எனர்ஜெட்டிக்காக எப்படி நம்மளுடைய கடமைகளை செய்கிறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
தற்கால வாழ்க்கை சூழலில் பெரும்பாலும் அதிகம் உழைக்க வேண்டியது அவசியமாகிவிட்டது. அதுவும் கவனம் சிதறாமலும் சோர்வாகாமலும் கடமையை செய்தால்தான் நமது செயல்கள் அற்புதமான பலன்களை தருகிற அளவிலே அமையும். அதற்கு என்ன செய்வது? முதல்ல மேலை நாட்டு அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? 1, போமோடோரோ டெக்னிக் அப்படின்னு ஒரு டெக்னிக்கை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு 30 நிமிட வேலைகளுக்கு பிறகு ஒரு 5 நிமிடம் பிரேக், ஒரு ஓய்வு எடுத்துக்கொண்டால் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக கவனத்துடன் நம் காரியத்தை செய்ய முடியும். கல்லூரியில் இந்த பாடங்கள் படிப்பவர்களுக்கு இந்த போமோடோரோ ஆப் அப்படின்னு மொபைல் ஃபோனில் ஒரு ஆப்பை போட்டால் அது 30 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நினைவுபடுத்தும் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாவது விஷயம், நம் கவனத்தை திசை திருப்பக்கூடிய, சிதற வைக்கக்கூடிய சூழ்நிலைகள், பொருட்கள் இவற்றை முதலில் ஒதுக்க வேண்டும். மொபைல் ஃபோனு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இமெயில்ஸு இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைத்து கொண்டு செய்கிற வேலையில் ஃபோக்கஸ்டாக பண்ணணும். மூன்றாவது விஷயம், இடையிடையே உங்களுக்கு பிடித்த ஒரு மியூசிக்கோ, வாக்கிங்கோ, நண்பர்களுடன் அரட்டை அடிப்பதோ அல்லது உற்சாகத்தை தரக்கூடிய விஷயங்களில் மனதை செலுத்துவது பயன் தரும். வேதாத்திரியத்தை அடிப்படையாக கொண்டு சிந்தித்தால் இதற்கு என்ன தீர்வு? ஒரு 5 விஷயங்கள். 1, உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் சிற்றறைகளும் நாள் முழுவதும் சோர்வு ஆகாமல் வேலை செய்ய வேண்டும் என்றால் காலையில் ஒரு 45 நிமிடம் ஒரு உடற்பயிற்சி அவசியம் தேவைப்படுகிறது. எளிய முறை உடற்பயிற்சி உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களையும் சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிற அளவிலே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் காயக்கல்ப பயிற்சி அன்னன்னைக்கு மொபைல் ஃபோனை சார்ஜில் போடுற மாதிரி காலையில் ஒரு 4 நிமிஷம், சாயங்காலம் ஒரு 3 நிமிடம் செய்தால் ஒட்டுமொத்த அந்த நாள் முழுவதும் நம்முடைய ஒட்டுமொத்த உடலையும் ரீஜுவனேஷன், புத்துணர்ச்சி ஏற்படுத்த அந்த பயிற்சி உதவி செய்கிறது. ரெண்டாவது விஷயம், கவனக்குறைவுக்கு முக்கிய காரணம் மனம், மைண்டு. மனதின் அலைச்சுழல் பகல் நேரங்களிலும் 14க்கு கீழே இருக்குமானால் நாம் விழிப்பு நிலையில் நிகழ்காலத்தில் 100% ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன் அதோடு நாம் இந்த நம்முடைய கடமைகளை செய்ய முடியும். தேவைப்பட்டால் நெற்றியில் உச்சியில் நினைவை செலுத்தும் பொழுது மனதின் அலைச்சுழல் 14க்கு கீழே குறைவதை நம்மால் உணர முடியும். மூன்றாவது விஷயம், மனம் சுமையோடு இருக்குமானால் அலைச்சுழல் 14க்கு கீழே வருவது கொஞ்சம் கடினம்தான். முழு கவனமும் எந்த செயலிலும் இருக்காது. வீட்டை பூட்டினோமா அப்படின்னு ஒரு டவுட்டு பூட்டின ரெண்டாவது நிமிஷத்தில் நமக்கு வரலாம். எதிர்காலத்தை பற்றிய கனவு, கவலை, குறிக்கோள் மனதிலிருந்து அதை முழுவதுமாக இறக்கிவிட வேண்டும். அப்படி ஒரு எண்ணம் பகலில் வரும்பொழுது அந்த எண்ணத்தை நாம் சாயங்காலம் 6 மணிக்கு அதை பற்றி சிந்தனை செய்து கொள்வோம் என்று அதை தள்ளி போட்டுவிட வேண்டும். நான்காவது விஷயம், நாம் தினசரி மகரிஷி கொடுத்திருக்கிற தவங்கள், ஆக்னை, துரியம், நித்தியானந்த தவம், நாடி சுத்தி, சின்முத்திரையில் கைகளை வைத்துக்கொள்வது, இது அத்தனையும் சுறுசுறுப்பாக கவனத்தோடு காரியத்தை செய்வதற்கு உதவி செய்யும். ஐந்தாவது விஷயம், செய்கிற வேலையை சந்தோஷமாக செய்யவில்லை என்றால் ஆற்றல் விரயமாகி கொண்டுதான் இருக்கும். அந்த பக்குவம் வருகிற வரை ஆற்றலை பெருக்கக்கூடிய தீப பயிற்சி, கண்ணாடி பயிற்சியை வாரம் 2 நாள் நாம் செய்து கொள்ளலாம். இதையெல்லாம் நாம் செய்து வந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் முழுவதும் முழு ஈடுபாட்டோடு, ஃபோக்கஸ்டோடு, அதாவது கவனத்துடனும் நாம் நம்முடைய கடமையை சரிவர செய்ய முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.